அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Review Tamil சேனல். எங்களோட சேனலை நீங்கள் இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்களோட வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வந்து கொண்டிருக்கும். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னென்னு சொன்னால், இலங்கை மத்திய வங்கி, அதாவது இலங்கையோட மத்திய வங்கியால் ஒரு ஓவிய போட்டியை பற்றி அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த ஓவிய போட்டி பற்றி தான் இன்றைய விஷயமாக கதைக்க போகிறோம். இலங்கை மத்திய வங்கியோட எழுபத்தஞ்சாவது ஆண்டு நிறைவு விழா இந்த வருடம் கொண்டாடப்பட இருக்கின்றது. அந்த ஆண்டு விழாவையொட்டி இலங்கை மத்திய வங்கியால் ஒரு ஓவிய போட்டியும் அந்த ஓவிய போட்டிக்கு பின்னர் அது சம்பந்தமான கண்காட்சிகளும் நடாத்த அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த விஷயமா இன்றைக்கு ஒரு வீடியோ போடலாம் இருக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு ஓவியத்துறையில் ஆர்வம் இருக்குது அல்லது ஓவியத்துறையில் ஆர்வம் இருக்கிறவங்களும் உங்களுக்கு தெரியும் என்று சொன்னால் அவங்களுக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்துங்க. ஏன்னு சொன்னால் இந்த விஷயம் பல்வேறுபட்டவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், அல்லது சிலர் தெரிஞ்சிட்டு அதை ஸ்கிப் பண்ணிட்டு போயிருக்கலாம். அதால் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஓவியத்துறையில் ஆர்வமாக இருக்கிறவங்க இருந்தால் அவங்களுக்கு நீங்கள் இந்த விஷயத்தை தெரியப்படுத்துங்க. இந்த போட்டியானது ரெண்டு பிரிவாக நடக்குது. ஒன்று வந்து பாடசாலை மாணவர்களுக்குரிய போட்டி, அதை விட அடுத்தது திறந்த போட்டியாக நடக்கப்படுது. பாடசாலை மாணவர்கள் தரம் பத்துல இருந்து பதினொன்று வரையிலான வகுப்புகளை சேர்ந்த மாணவர்கள் ஒரு பிரிவாகவும், பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவர்கள் திறந்த போட்டி பிரிவுக்கும் உட்படுத்தப்பட்டு இந்த போட்டி நடைபெறுகிறது. இந்த போட்டியிட முடிவு தொகுதியை பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜூன் இருபத்தஞ்சாம் தேதி முடிவு தொகுதியாக காணப்படுது. இந்த போட்டியானது இலங்கை மத்திய வங்கி உங்களது பார்வையில் என்ற துணைப்பொருள்ல தான் நடத்தப்படுது. இதுல வணிகம், அதே நேரம் வங்கி நடவடிக்கைகள் அல்லது தனிமனித செயற்பாடுகள்ல இலங்கை மத்திய வங்கியிட செயற்பாடு எவ்வாறு தாக்கத்தை செலுத்துது, அது உங்களுடைய தனி மனித சிந்தனையில கற்பனையா உருவெடுக்குதுன்னு சொல்லி நீங்க ஓவியமா வரைஞ்சி அதை அனுப்ப வேண்டி இருக்குது. இந்த ஓவியங்கள் எல்லாமே நீங்க இருபத்தஞ்சாம் தேதிக்கு முன்னர், ஜூன் இருபத்தஞ்சாம் தேதிக்கு முன்னர் இலங்கை மத்திய வங்கியில பிரதேச காரியாலயங்கள்ல, அப்படி இல்லை என்று சொன்னா அவர்களுடைய தலைமை காரியாலயத்துக்கு கிடைக்கப்பெறும் வகையில நீங்க அனுப்பி வைக்கணும். அதே நேரம் இந்த ஓவிய போட்டியில நீங்க வரைகிற ஓவியங்கள் அனைத்துமே A three அளவிலான பேப்பர்ல வரையப்பட்டிருக்க வேண்டும். இதுக்கு ஊடகமா, இந்த ஓவியத்தை வரைகிறதுக்குரிய ஊடகமா பென்சில், கரி, மை, நீர் வண்ணம், கண்ணாடி ஒளியிடு, பேஸ்டல் பெயிண்ட், அதை விட நீங்க கைகளால் வரையப்படுற கலப்பு ஓவியங்கள் அல்லது வேறு ஏதாவது ஊடகத்தை பயன்படுத்தி இந்த ஓவியங்கள் வரையலாம். அதே நேரத்துல இன்னொரு விஷயத்தை அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க, டிஜிட்டல் பெயிண்ட், ஏஐ தொழில்நுட்பத்தால வரையப்படுற ஓவியங்கள் இந்த போட்டியில ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதுன்னு சொல்லி இந்த விஷயத்தை நீங்க கவனத்துல கொண்டு இந்த போட்டியில பங்கு பெற்று விரும்புறவங்க பங்கு பெற்றுக் கொள்ளலாம்.